வணக்கண்ணே.
வணக்கம்.
உங்கள் பேர், உங்கள் ஊர் சொல்லுங்கண்ணே.
என் பேர் சரவணன். நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம். நான் ஆமாம்.
ராமநாதபுரம். ஓகே. இப்போ இப்போ இருக்கிற இடம் எங்குதுண்ணே?
இங்கே இருக்கிறது வந்து Thiruvannamali மாவட்டம், பெரியார் நகர், வா வன்னியநகர்னு சொல்லுவாங்க.
அப்படிங்களா? இப்போ என்னென்ன ஆடுலாம் வச்சுருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் செம்பரி ஆடு, கொடியாடு வச்சுருக்கோம்.
கொடியாடு. ஓகே. இது ரெண்டுத்தில் செம்மறி ஆடு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது என்ன ரகம்ண்ணா இது?
இது குறும்பாடுன்னு சொல்லுவாங்க. நான் ஆட்டிலே உயர்வான ஆடு செம்பரி ஆடு இது.
செம்மறி ஆடு. அது போக கொடியாடும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது எத்தனை இருக்குது?
ஆ அது சும்மா வீட்டுக்கு பத்து எட்டு வச்சுருப்பாங்க.
ஆஹா, சரிங்கண்ணா. இப்போ செ செம்மறி ஆடில் எத்தனை வச்சுருக்கீங்க?
அது நூற்றம்பது கால்நடை வச்சுருக்கோம்.
நூற்றம்பது. ஓகே. இப்போ இங்கே நிறைய குடும்பங்கள் தங்கியிருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாம்.
இது
அது நாங்கள் ஒரு பதினஞ்சு குடும்பம் இருக்கிறோம்.
சரிங்க.
பதினஞ்சு குடும்பம் இருக்கிறோம். அவங்கவுங்களும் விவசாயம் மாதிரி அந்தந்த தொழிலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க அட்டை மேய்ச்சி பராமரிப்பு செஞ்சிட்ருக்காங்க.
ஓகே. இப்போ ராமநாதபுரத்துலேருந்து Thiruvannamali வர்றதுக்கான காரணம் என்னென்ன?
அங்கு வன வறட்சியான மாவட்டம், இங்கே செ செழிப்பான மாவட்டம். அதனால் ஆட்டுக்கு பராமரிப்புக்கு இந்த ஃபாரஸ்ட் ஏரியா நல்ல செழிப்பாக இருக்கிறது.
ஓகே. இப்போ எத்தனை மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் இங்கே வர ஆரம்பிச்சிங்க? இப்போ ஆகஸ்ட்டில் வந்தீங்க.
நாங்கள் ஆகஸ்ட்டில் வந்தோம். ஆமாம், ஜனவரியில் போயிடுவோம்.
இப்போ ஆகஸ்ட்லேருந்து ஓகே. இப்போ ஆகஸ்ட்னா ஒரு ஆறு மாதம் இங்கே இருப்பீங்க.
ஆமாம், மேக்ஸிமம் ஆறு மாதம்
ஓகே. இப்போ நீங்கள் ஆடு எப்படி கொண்டு வந்தீங்க இங்கே?
நடந்தே ஓட்டி வந்தோம்.
நடந்தே வந்துட்டீங்க.
ஆமாம்,
எத்தனை நாளில் இங்கே ரீச் ஆகிடுவீங்க திருவண்ணாமலைக்கு?
இங்கே வந்து இப்போ பதினஞ்சு நாளில் ரீச் ஆகிடுவோம்.
ரீச் ஆகிடுவீங்க. இப்போ நீங்கள் இங்கே தங்கி ஆறு மாதம் வளர்த்து நீங்கள் கொண்டு போயிடுவீங்க.
ஆமாம், திரும்ப எங்கள் தாய் நாட்டுக்கே கொண்டு போயிடுவோம்.
ஓகே, இப்போ செம்மறி ஆடு அதிகமாக இருக்குது, மொத்தமாக ஏதாவது கொடுக்குற மாதிரி இருக்கா?
ஆ,
என்ன ரீசனுக்காக?
அதெல்லாம் கிடையாது. இனப்பெருக்க விவசாயம் மாதிரி தான் இது. நாங்கள் மொத்தமாக கொடுக்கவே மாட்டோம்.
ஓகே, இப்போ பக்ரீத், ரம்ஜான் அது மாதிரி.
ஆ, அந்த மாதிரி ஐட்டங்க இதுகளுக்கு தான் கொடுப்போம்.
ஓகேண்ணா.
ஆ
அண்ணா, இப்போ இந்த செம்மறி ஆடை பொறுத்த வரைக்கும் எத்தனை குட்டி வரைக்கும் போடணும்?
ஆ அது சுருக்கமாக சொன்னால் பதினஞ்சு போகம் வச்சுக்கிடுவோம்.
இது பதினஞ்சு போகும்.
ஆமாம், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை.
அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு டைமுங்களா? ஓகே, இது என்ன வெயிட் வருது இது ஒரு ஆறு மாதத்தில்?
இப்படி வந்துடுங்க, ஆடு அப்படியே போயிட்டே இருக்கட்டும். இப்படி ஓரமாக வந்துடுங்க.
ம்,
நம்மளை கடந்து மிரல என்ன ரோட்டு பக்கம் போயிடும். என்ன என்ன கேட்டீங்க?
இது வந்து எத்தனை வெயிட் வரும் ஆறு மாதத்தில்? எவ்வளோ எத்தனை கிலோ வெயிட் வரும்னு கேட்டேன்.
வெயிட்லாம் இருக்கிற வெயிட்டு தான் இருக்கும். நாங்கள் மேய்க்கிறது நல்லா கிடையாது.
ஒரு ஐம்பது நாற்பது கிலோ வருங்களா?
வளர வளர தான் வெயிட் வரும். நாற்பது கிலோ வராது.
ம்,
மேக்ஸிமம் பதினஞ்சு கிலோ பதினெட்டு கிலோ வரும்.
இல்லை உயிரடையாக சொல்கிறேன் நான்.
உயிரடையாக பாஞ்சு பதினெட்டு கிலோ வரும்.
பதினெட்டு கிலோ வரும்.
கழிவாக இருந்தால் பதினஞ்சு கிலோ வரும்.
ஓகே, இப்போ நீங்கள் காட்டில் மேய்க்கிறீங்க, இதுக்கு ஏதாவது பர்மிஷன் ஏதாவது வாங்கணுமா, இல்லை அப்படியே வந்து யார் வேணால் மேய்க்கலாமா?
ஆமாம், கண்டிப்பாக க பர்மிஷன் வாங்கித்தான் ஆகணும். வனத்தை காசை ஃபாரஸ்ட்டில் வந்து பர்மிஷன் வாங்கணும்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும்.
ஏடு வாங்கினா தான் குடியிருக்க விடுவா, இல்லைன்னா விட மாட்டாங்க.
ஓகே, இப்போ நீ
நாளைக்கு வந்து எங்களை ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் எங்களுக்கு அதுக்கும் பொறுப்பு இல்லைன்ற மாதிரி அவங்க
ஓகே இப்போ நீங்களே இந்த வீடெல்லாம் நீங்கள் செட்டப் பண்ணி நீங்களே தங்கிட்டு இருக்கீங்க.
நாங்களே எல்லாம் செட்டப் பண்ணி நாங்களே தங்கிட்டுருக்கோம்.
ஓகே, இப்போ மழை டைமு வெயிலில் எல்லாம் ஆடு இருக்குது, இதுக்கு ஏதாவது நோய் ஏதாவது வருதுங்களா?
ஆமாம், நோயை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தடுப்பு மருந்து கொடுத்து இங்கிலீஷ் மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ஓகே, கொடுக்குறீங்க.
கொடுக்குறோம்.
இப்போ மழைன்னா வெயில் மேய்ச்சலுக்கு போகுமா இல்லை இருந்து போகுமா?
மே மழைன்னா மழை விட்ட பின்னாடி மேய்ச்சல் போகத்தான் செய்யும்.
அப்போ அந்த சளி பிடிக்கிறது, கழிச்சல்,
இருந்தாலும் போகாது. அதுக்கெல்லாம் ஊசி மாத்திரை மருந்து போடுவோம். பாய் பாய் பாய்.
இதெல்லாம் இங்கிலீஷ் மெடிசனே போயிடுறீங்க.
ஆமாம், இங்கிலீஷ் மருந்து போடுவோம்.
ஏதாவது டாக்டர் யாராவது வராங்களா?
டாக்டரெல்லாம் இப்போ கிடையாது. அதுக்கு முன்னாடி தான் டாக்டர் வந்தாங்க.
ம்,
இப்போ நாங்களே எல்லாம் செய்கிறோம்.
சரிங்க. இப்போ இந்த பதினஞ்சு குடும்பம் சொன்னீங்க, மொத்தமாக எத்தனை ஆடு இருக்கும் இது எல்லாம் சேர்த்து?
ஆமாம், இதெல்லாம் ஒரு ஐயா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கலாம்
ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் ஆடு இருக்கும் இருக்கும்.
இருக்கும்.
இதெல்லாம் மொத்தமாக இருக்கே, ஏதாவது நோய் வந்து ஏதாவது இறப்பு வருதுன்னா இன்சூரன்ஸ் ஏதாவது இருக்கா இதுக்கு?
இன்சூரன்ஸுக்கு இது வரைக்கும் கிடையாது.
அப்படிங்களா? இழப்பு ஏதாவது வந்துச்சுன்னா?
இழப்பு வந்தால் நாம தான் மருந்து மாத்திரை போட்டுக்கிறோன்னு கவர்மெண்ட்டும் உதவி கிடையாது. அவங்க சொந்த தொழில், விவசாய தொழில் மாதிரி.
ஓகே. இப்போ ஃபாரஸ்ட்டில் இருக்கும்போது ஏதாவது மற்ற அனிமல்ஸோட அச்சுறுத்தல் ஏதாவது இருக்கா இதுக்கு?
இதுக்கு அச்சுறுத்தல் வ வரும், அதை நம்ம தான் பாதுகாத்துக்கிறணும்.
ஆ, கவர்மெண்ட் சைடில் ஏதாவது?
அதெல்லாம் எதுவும் கிடையாது, நாங்களே பார்த்துக்கிறோம்.
நீங்களே பார்த்துக்க வேண்டியதா? ம், ஓகே. ஸ்டாப்.
பாய் பாய். ஆ ஆ ஆ ஆ
இப்போ வந்து நான் ஒரு ஐயாயிரம் ஆடு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம்,
இப்போ இந்த எல்லாமே மேய்ச்சல் போகும்போது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது.
அப்போ என்ன?
அதாவது அந்தந்த பொருளுக்கு அந்தந்த அடையாளம் தெரியும்.
சரி,
இந்த ஆட்டை காணோன்னு கண்டுபிடிச்சிடுவோம்.
இப்போ பட்டி மாதிரி அடையிறது அந்த மாதிரி இருக்கா?
ப பட்டு மாறி அடைஞ்சாலும் காலைல ஓடி வந்துடும்
ஓடி வந்துடும். உங்கள் இடத்துல வந்து தானாக வந்துடும் அது.
வந்துடும்.
சரிங்க. இது வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு பேட்சும் வந்து குட்டிகளாக வாங்கி வளர்ப்பீங்களா, இல்லை நீங்களே வந்து குட்டியை உற்பத்தி பண்ணி அதை விற்பீங்களா?
ஆ அதாவது இனப்பெருக்கம் பண்ணி தான் விற்போம்.
இதை வெறும் அதாவது தாய் ஆடுங்களை நீங்களே வச்சுப்பீங்க,
ஆமாம், தாய் ஆடுகளை நாங்களே வச்சுக்கிறோம். இனப்பெருக்கம் பண்ணி தான்.
அதனுடைய குட்டிகளை மட்டும் விற்றுட்டு நீங்கள் அந்த தாய் ஆடை நீங்களே வச்சுப்பீங்க.
ஆமாம்,
சரிங்கண்ணா, ஓகே.
தாய் ஆடுகளை நாங்களே வச்சுக்கிடுவோம்.
இப்போ வந்து ஒரு ஆறு மாதத்தில் வந்து ஒரு ஆடு வந்து என்ன விலைக்கு வந்து மார்க்கெட்டில் போகுது?
அது வந்து மார்க்கெட்டை அன்னைக்கு நிர்ணயத்தை பொறுத்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
இப்போ தோராயமாக எவ்வளோ போகணும் இது?
அதாவது தோராயம்டா இன்றைக்கு காலகட்டத்துக்கு வந்து நிலையாக சொல்ல முடியாது.
ம் ம்
ஏண்டா அப்படி பொம்மை மாதிரி ஆகிப்போச்சு.
சரி சரி. ஒரு மார்க்கெட்டு சூழ்நிலை பொறுத்து.
அப்போ அப்போது சூழ்நிலையை பொறுத்து இது உயிர் கெட்டு இன்னும் மழை கா காற்று பனியெல்லாம் தவாளிச்சு போனாத்தான் நம்ம அதை
இப்போ பண்டிகை காலங்களில் தான் இதை விற்ப சேல் பண்ணுவீங்க.
அது வரைக்கும் அதை பராமரித்து பாதுகாத்து வச்சுக்கிறோம்.
ஓகே. இப்போ இந்த ஆறு மாதத்துக்கு வந்து என்னென்ன செலவு ஆகும் இதுக்கு?
இது ஆறு மாதத்துக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு நூறு ஆட்டுக்கு எப்படி இருந்தாலும் மேக்ஸிமம் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் ரூபா செலவாகும்.
ஓகே. இப்போ மேய்ச்சல் மட்டும் போகிறீங்க, இப்போ இந்த செலவுன்றது எதில் ஆட் ஆகுது?
ஆமாம், அது ஆடு குழு குட்டி போடுற வருமானத்தை வச்சு தான் செய்வோம்.
இப்போ நான் இப்போ முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, என்ன மாதிரியான செலவுலாம் இருக்குது இதில்?
ஆமாம்.
மேய்ச்சல் போகிறீங்க முழுக்க முழுக்க, அது போக இதில் செலவுன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன செலவுலாம் வருது?
ஆ ஆமாம், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தடுப்பூசி,
தடுப்பு மருந்து.
உள்ள சொட்டு மருந்து, போலியோ மருந்து மாதிரி போடுவோம், சிரப்பு மாதிரி போடுவோம்.
சரி. ம்
எத்தனை ஐட்டங்கள் இருக்குது. மனுஷனுக்கு எப்படி சுகர், ப்ரெஷர், பிபி அது இதுன்ட்டு எப்படி அது இருக்கோ அது மாதிரி அது அதுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மருந்துகள் இருக்குது.
ம்
அது அதுவும் ஒவ்வொரு விதமாக போடுவோம் அந்தந்த சீசனில்.
ஓகே. இந்த பராம
அதாவது ஜனவரியில் இந்த மருந்து, ஆகஸ்ட்டில் இந்த மருந்து, செப்டம்பரில் இந்த மருந்து, நவம்பரில் இந்த மருந்து, டிசம்பரில் இந்த மருந்துன்னு போடுவோம்.
ஓகே. இந்த மெடிசன் செலவு மட்டும் முப்பத்தஞ்சாயிரம் வந்துடும், கம்மி.
வந்துருங்க. இது கம்மி, மனக்கணக்கு படி இது கம்மி.
ம்.
இன்னும் இதை விட தாண்டி கூட வரலாம்.
ஆனால் இது குறையாம வந்துடும் இந்த செலவு தாண்டும்.
இதை தாண்டும்.
ஓகே. ஒரு தோராயமான இதாச்சும் வந்துடும்.
நான் ஒரு மனக்கணக்காக சொல்கிறேன்.
ஏன்னா இந்த பனிக்காலம் மழை காலம் இப்போ அதிகமாக இருக்குது, அதனால் அதனால் இப்போ வந்து அது நோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
ஆமாம், அது ஒரு மனக்கணக்கை வச்சு சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், அதை விட தாண்டி தான் செலவாகும்.
ம்.
ஆ மேய்ச்சல் தான்.
மற்றபடி முழுக்க மேய்ச்சல் தான். தீவனத்துக்கு நீ எந்த செலவும் பண்ணுறது
தீவனம்லாம் நாங்கள் வைக்கிறது கிடையாது.
ஃபுல்லாக காலையிலேருந்து காலையில் எத்தனை மணிக்கு ஓட்டிகிட்டு போவீங்க?
மேயதோடு சரி. காலைல ஒம்பதரைக்கு ஓட்டுவோம், ஆறரைக்கு ஓட்டி வந்து அடைச்சிருவோம்.
சாயந்தரம் இடையில நீங்கள் சாப்பாடெலாம் கொண்டு போயிடுவீங்க.
க சாப்பாடெல்லாம் கையில் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஃபுல்லாக ஒரு நாள் முழுக்க நீங்கள் மேய்ச்சல் தான்.
பன்னெண்டு ஹவர், எட்டு ஒம்பது ஹவர் மேய்ப்போம்.
மேய்ச்சல் தான் அது வந்து.
ஆமாம், ஒம்பது ஹவர்.
சரி சரி சரிங்கண்ணா, இவ்வளோ ஆடு வச்சுருக்கீங்க, இதில் என்ன லாபமாக இருக்குது?
ஆ
என்ன
அதாவது ஒரு விவசாயம் எப்படி ஒரு போகம் நல்லா விளையும், ஒரு போகம் நல்லா, அதே மாதிரி தான் இது லாபம்னு கணிச்சு சொல்ல முடியாது,
ஆனால் உழைப்புக்கேற்ற லாபம் இருக்குது.
சொல்ல முடியாது. அது உயிர் கெட்டியாக இருந்தால் தான் லாபத்தை சொல்ல முடியும்.
அதாவது எந்த ஆடுமே இழப்பு இல்லாமல் கொண்டு போகணும் போகணும் அதுக்கேற்ற மாதிரி லாபம்
போகணும். ஆமாம், அது அதன் பிறகு தான் அந்த லாபத்தை சொல்ல முடியும். முன்னக்கூடியே யாருமே கணிச்சு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. இப்போ மொத்தமாக
இந்தியாவில் பிறக்கிற மக்கள் பூராம உயிரோடு இருக்காங்க.
ஓகே ஓகே இப்போ வந்து ஒரு பேட்சாக மொத்தமாக அந்த குட்டிங்களை கொடுத்துருவீங்களா இல்லை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பீங்களா?
அதே மாதிரி தான் இது. பேச்சா மொத்தமாக கொடுக்க மாட்டோம், கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பேச்சு பேச்சாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
மொத்தமாக கேட்குறவங்களுக்கு அது மாதிரி கொடுப்பீங்களா?
மொத்தமாக கேட்குறதுக்கு அந்த மாதிரி ஒப்பாக இருக்காது.
ம் அது என்ன இருந்தாலும் அந்த
ஒரே மாதிரி ஐட்டங்கள் என்ன முன்னே பிறந்தது இருக்கும், அதாவது முன்னே பிறந்திருக்கும் பின்ன பிறந்திருக்கும், அதனால் அது ஒற்றுமையாக வராது.
தாயாடை மட்டும் வச்சுட்டு எல்லாமே கொடுத்துட்றது.
ஆ கொடுப்போம்.
அது வருஷத்துக்கு ரெண்டு டைம் சேல் பண்ணுவீங்களா?
ஆமாம், ரெண்டு போக மூணு தடவை சேல்ஸ் பண்ணுவோம்.
ரெண்டு டைம், ரெண்டுலேருந்து மூணு வாட்டி கூட போட்டு பண்ணுவீங்க.
ஆமாம்,
முக்கியமான சீசன்னா எதுண்ணா செம்மறி ஆட்டுக்கு?
முக்கியமான சீசன் வந்து எல்லா நாளும் சீசன் தான் எங்களுக்கு வந்து.
சீசன் மெயினாக நல்ல விலை போகக்கூடிய மாதம், பண்டிகை,
அது விலையெல்லாம் வந்து அதிகமாக விற்றாலுமே வியாபாரிகள் கம்மியாக தான் வாங்குவாங்க. இப்போ நம்ம எவ்வ ஏன் நீங்கள் இப்போ விவசாயம் பயிர் வைக்கிறீங்க, கஷ்டப்பட்டு அறுத்து கொண்டு கமிட்டி கொண்டு கமிட்டியில் போகிற நிர்ணயம் என்னவோ அதைத்தான் நமக்கு கொடுக்குறாங்க.
அது மொத்தமாக கொடுக்குறப்ப. ம் ம்
அதே தான் இதையும் சொல்ல முடியும்.
ம் கணக்காக சொல்ல முடியாது.
இதை வந்து கணக்காக சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஆனால் முஸ்லீம் பண்டிகையில் விலை செம்மறி ஆட்டுக்கான மதிப்பு இருக்குன்றது ம்
இருக்குது, இருந்தாலும் வியாபாரி நம்மகிட்ட வாங்க மாட்டாங்க. அந்தளவுக்கு அங்கே விற்கிற மதிப்பிட்டு நமக்கு கொடுத்து வாங்க மாட்டாங்க.
வடிமட்ட விலைக்கு தான் கொடுக்குறாங்க, கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் கமிட்டிக்கு போ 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 போகிற மாதிரி தான் அது.
ம்
கமிட்டிக்கு போய்ட்டா நம்ம நெல் கொண்டு போய்ட்டு அவன் போட்ட விலை தான் நம்ம மாற்றி கொடுக்குறாங்களா?
ம்
இல்லை.
ம்
கூட கட்டுறவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
சரி சரி, ஓகே ஓகே.
அதே மாதிரி தான் இது.
நம்மக்கிட்ட மொத்தமாக எடுக்கிறப்போ ரேட்டு வந்து கம்மியாக எதிர்பார்ப்பாங்க.
மொத்தம் எப்படி இருந்தாலும் இதில் பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்காக யாராக இருந்தாலும் எந்த வியாபாரியாக இருந்தாலும் கம்மியாக தான் பார்ப்பாங்க.
அப்படின்றப்போ இப்போ புதுசாக வளர்க்குறவங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்களா?
புதுசாக வளர்க்குறவங்களுக்கு அவங்க விருப்பப்பட்டால் வாங்கி வளர்த்துக்கிற வேண்டியது, அதுக்கும் தருவோம்.
வளர்க்கலாம், அதுக்கும் தருவீங்க. வியாபாரிங்கன்ட்டு இல்லாமல் அது தனிப்பட்ட கொடுப்பீங்க.
தனிப்பட்ட முறையில் இங்கே தருவோம், கொடுப்போம்.
சரிங்கண்ணா, இந்த ஆடு வளர்ப்பு தொழில் வந்து எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இது எனக்கு தெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நான் இருக்கேன்.
அதாவது தலைமுறை தலைமுறையாக இதை நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், இது மூணாவது தலைமுறையாக இருக்குது. பா பா தாத்தா வச்சுருந்தாங்க, நைனா வச்சுருந்தாங்க, இப்போ நாங்கள் வச்சுருக்கோம்.
அதாவது பூர்வீக தொழிலை நீங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக ஆடு வளர்க்குறது.
ஆமாம்,
ஓகே, இது வந்து எந்த அளவுக்கு லாபகரமாக இருக்குது? பொருளாதார ரீதியாக உங்களை எந்த அளவுக்கு கொண்டு வருது மேலே
அதாவது நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வன்ற மாதிரி நோய் நொடி இல்லாமல் தான் எங்களுக்கு லாபம் தான்.
லாபம்?
ஆமாம், நோய் வந்து நாலு நஷ்டம் ஆனால் நஷ்டம் தான்.
அதாவது சீசனில் வந்து
அதாவது உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது.
ஒரு சில வாழ காலங்களில்,
ஆமாம், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது கஷ்டம்.
அதாவது ஒரு சீசனில் நல்லா விலையும் வரும், ஒரு சில நேரத்தில் கம்மியாகும்.
கம்மியாக வரும். கம்மியாக நல்ல விலை வர நேரம் ஆடு நம்மகிட்ட பழுதாயிடும்.
Okay okay.
அந்த நேரம் விற்ப சேல்ஸு பண்ணுறதுக்கு ஆடு இல்லாமல் போயிடும்.
ஆ
அதுக்கு வரைக்கும் காவந்து பண்ணுறது கஷ்டம்.
ஓகே ஓகே. அதாவது சீசனுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், அந்த சீசனுக்கு நல்ல விலை விற்கும்போது நம்மகிட்ட பொருள் கம்மியாக போயிடும்.
ம்
வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் நூறு சதவீதத்தை பிறக்குதுன்னா எழுபத்தஞ்சு சத பர்சன்ட் தான் நமக்கு ஆதாயம் கிடைக்கும்.
ஓகே. அந்த முப்பது லாஸ்ட்டில் போய்டும்.
இருபத்தஞ்சி சதவீதம் லாஸில் போகும்.
அதை பார்க்குறது தான் பெரிய வேலையாக இருக்குது
அப்போ ஆக்கிறதே பெரிய வேலை. ஒரு சில நேரம் ஐம்பது சதவீதம் கூட கிடைக்கும்.
அப்படிங்க.
அதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கிற வேண்டியது.
சரிங்கண்ணா, இப்போ வந்து நீங்கள் ஊர் விட்டு ஊர் வந்து நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க.
ஆ
இந்த கொரோனா காலத்தில் லாக்டவுன்லாம் வந்தது, அப்போல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆமாம், அப்போல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
அப்போ வந்து ஆடு மேய்க்கிறதுக்கான இடம் வந்து எப்படி?
எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை லாக்டவுன் வந்ததுனால. நாங்கள் நாங்கள் தனிமையில் தானே இருந்தோம், கனிமையிலே தனிமையில் இருந்தோம்.
அப்போல்லாம் சரிங்க.
அதனால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்போ வந்து எங்கே இருந்தீங்க மே ஆடு?
அப்போ வந்து நாங்கள் மடப்பட்டில் இருந்தோம்.
மடப்பட்டில். இப்போ இந்த கவர்மெண்ட் சைடில் நீங்கள் போங்க அந்த மாதிரியான ஏதாவது சொன்னாங்களா?
ஆமாம், அதெல்லாம் சொ சொன்னாங்க, மாசு போடணும் எல்லாம் செய்யணும்னு சொன்னாங்க.
ம்
நாங்கள் தனிமையில் இருக்க வசதி தேவையில்லைன்னு நாங்கள் விட்டுட்டோம்.
தனிமையில் இருந்தீங்க. அப்போ ஆடு மேய்க்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை, நாங்கள் தனிமையிலே தானே இருக்கோம். எப்பவுமே ஃபாரஸ்ட் காட்டில் வனத்துறையில் தனியாக தான் இருக்கிறோம்.
ம்
அதனால் எங்களுக்கு மாசு தேவையில்லைன்னு நாங்கள் இருக்கோம். ஏன்னா அது கும்பலுக்கு வேலை இல்லை, மனுஷல் நெருக்கத்துக்கு வேலை இல்லை, இயற்கை காற்றுலேயே இருக்கோம்.
சரி.
ரெண்டாவது ரொம்ப எங்களுக்கு வர்றதுக்கு க வாய்ப்பு இல்லை.
ம்
கடினமான உழைப்பு, ஓய்வில்லாமல் உழைக்கிறோம். அதனால் எங்களுக்கு அது வாய்ப்பு கிடையாது.
சரிங்க. இந்த கொட்டாயெல்லாம் பார்க்கும்போது வித்தியாசமாக இருந்துச்சு.
ஆமாம்,
அதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதெல்லாம் நாங்களே தான் கஷ்டப்பட்டு கூண்டு வளைச்சி செய்கிறோம்.
என்ன அது, என்ன
சூறக்களி இந்த இருக்கு பாருங்க, சூறக்களி. இந்த சூறக்களி இழைச்சி களியை முள்ளை வெட்டி கழித்து அது நாங்களே செய்கிறோம்.
வெட்டி அதை வந்து செய்கிறீங்க? அது வீடாகவும் பயன்படுத்துகிறீங்க, ஆடுங்களுக்கு குட்டிங்களுக்கும்.
ஆ, குடும்பம் வீடாகவும் பயன்படுத்துகிறோம், குட்டி ஆட்டுகளுக்கும் வச்சுக்கிறோம்.
ம் சரிங்க.
ரோட்டுக்கு போனால் என்ன பிரச்சனை?
கார் குறுக்க போயிருமில்ல, வண்டி பஸ்ஸு வருதுல்ல, அதுக்கு பயம்.
அடிச்சிருவேன்ட்டான்.
ஆ,
சரிங்கண்ணா. இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ வருஷம் ஆடு வளர்ப்பு அனுபவத்தையும் உங்கள் நேரத்தையும் செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப வணக்கம். சிக்கன் விலை இரநூறுவா போகுது.
அது
நீங்கள் ஆடு வேலை தொள்ளாயிரம் வைக்கும்போது உங்களுக்கு வராது.
இல்லை சொல்கிறேன், இன்னைக்கு எப்போ நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது நாங்கள் போட மாட்டோம்.
நீங்கள் ஆடு போட்டுற வேண்டியதை போட்டீங்களா? ஆ
ஆமாம், டைம் பண்ணுங்க.
அதை குழந்த மாதிரி வளர்க்குறோம்.
ம்
கொட்டை வெட்டியாச்சும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறீங்களா?
இப்போ அதாவது ஏன் கேட்டீங்கன்னா நவம்பர், ஆகஸ்ட்டு, செப்டம்பர், டிசம்பர்லாம் இப்போ பின்னிக்காலம்
அது எவ்வளோ போகணும்? அது சேனா ஆடு ஏன்னா
ம்
நோய் இருக்கும்.
ஆமாம்
அந்த ஜனவரி பிறந்துட்டா அதுக்கு நல்ல முடிவு, அது குணமடைஞ்சு முன்னேற்றத்துக்கு வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் பலன் உண்டு.
ஆமாம் ஆமாம். கொடி ஆடில் சேனா ஆடு எவ்வளோ போகும்?
அதெல்லாம் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா சொல்லுவாங்க.
ம் நல்ல பல்லு இருக்கு.
இது இது விற்பனை சொல்லிட்டல அந்த மாதிரி உங்கள் நம்பர் போட்டுமா யூடியூப்பில்?
எல்லாம் சொல்லுவோம். யூடியூப்லையா வேண்டியதில்லை என்ன
ஆ, கால் வரும் வேறையா?
இல்லை இல்லை போட்டால் உங்களுக்கு வந்து சேலுக்கு வந்து நேரடியாக.
இல்லை, எம்மா பேர் இருக்காங்க, நம்பர்லாம் தேவையில்லை.